சமார்ப்பணம், ஜீவசமாதி. ஜீவன் சமம் ஆதி. பிறக்கிற போது, இந்த ஜீவன் உருவெடுக்கிற போது ஆதிக்கு சமமான நிலையில ஒவ்வொருத்தரும் இறை தன்மைகளோட இருந்தோம். அந்த இறைத்தன்மையோடையே சமாதியாகிறது தான் ஆதிக்கு சமமான நிலைக்கு சென்று சமாதியாவதே ஜீவசமாதி. தசமகா துவாரங்களை ஒன்றொன்றாக அடக்கி ஜீவனை தனக்குள்ள சமாதியாக்கி கொண்டவர்கள் சமாதியாயிருக்கக்கூடிய இடம் ஜீவசமாதி. அந்த இடத்துக்கு நம்ம காலை வச்சாலே, நம்ம கால் பதிச்சாலே எல்லா பிரச்சனைகளும் தீந்துரும். Miracles will happen in our life. நம்முடைய வாழ்க்கையில அதிசய மாற்றங்கள் நடக்கும். ஜீவசமாதியில போய் கும்பிட்டோம்னாலே இவ்வளவு நடக்குது. அந்த ஜீவசமாதி அடைந்த சித்தரை தூங்க வைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா அப்பப்பா நடந்த அதிசயங்களை சொல்ல வேண்டுமோ? லட்சக்கணக்கான மக்கள் சனிக்கிழமை தோறும் இரவு வந்து சித்தர் பெருமகனாரை தூங்க வைத்து எத்தனை வாழ்வாங்கு வாழ்கின்றனர், எத்தனை அதிசயங்களை சந்திச்சிட்டு இருக்காங்க. தூங்க வைக்கிறதே ஒரு பாக்கியம். அதுல நம்ம கையில மயில் பீலியை வச்சுட்டு சித்தர் பெருமகனாரை தூங்க வைக்கிறது எத்தனை ஜென்மம் புண்ணியம் செய்தோமோ. அதையெல்லாம் விட சித்தர் உறங்குகின்ற ஜீவசமாதியிலே சனிக்கிழமை ஒரு நாள் நாமும் அவரோடு இணைந்து உறங்குவதற்கு ஆஹா சொல்ல வேணுமா? கோவிலுக்கு போனோம்னா நம்மளை தூங்குறதுக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு கோயிலும் சித்தரனுடைய துணையோடு தான் உருவாகி இருக்குது. புகழ்பெற்ற கோவில் எதுவாக இருந்தாலும் எடுத்து பாருங்கள். திருப்பதி கொங்கணர், திருவண்ணாமலை இடைக்காடர், பழனி போகர், இந்த ஆலயங்கள் எல்லாம் புகழ்பெற்ற ஆலயங்கள், சித்தர்களினால உருவாக்கப்பட்டவை. சித்தர்கள் இல்லைன்னா இந்த கோவில்கள் எல்லாம் இவ்வளவு புகழ் அடைஞ்சிருக்காது. மக்கள் அங்க லட்சோப லட்சம் மக்கள் போறதுக்கு காரணம் சித்தர்கள் தான். ஆனா அங்கெல்லாம் சித்தர்களோடு உறங்குவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? கோயிலை சாத்திடுவாங்க. ஆனா மேற்கு தொடர்ச்சி மலையில ஆனைமலை சாரல்கிற பெருமாள் சுவாமி மலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய நம்முடைய சத்யேந்திர சித்தர் பீடத்துல உள்ள ஜீவ சமாதியில நீங்களே வரலாம். சித்தர் பெருமகனாரை ஆனந்தமாக உறங்க வைக்கலாம். அவர் உறங்கின இடத்துல நீங்களும் உறங்கலாம். எத்தனையோ லட்சோப லட்சம் மக்கள் சனிக்கிழமை தோறும் வந்து சித்தர் பெருமகனாரை உறங்க வச்சு அவங்களும் தூங்கி வாழ்க்கையில வாழ்வாங்கு வாழ்ந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் துன்பக்கடல்ல நீந்தணும், துயரத்தை சுமந்துட்டு இருக்கணும், ஏன் பாவங்களை சுமந்துட்டு இருக்கணும்? இதுக்கெல்லாம் நாங்க ஒரு வாய்ப்பு தர்றோம். சனிக்கிழமை இங்க வந்து சித்தர் பெருமகனாரை தூங்க வைக்கிறத ஒரு முறை வந்து செஞ்சு பாருங்க, நீங்களே அதை உணர்வீங்க. செஞ்சாதான் சித்தர் பெருமகனாரோடு தூங்கினால்தான் அந்த ஆனந்தத்தை அறுவடை செய்ய முடியும். அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அனுபவித்த மக்கள் சொல்வதை கேளுங்க. இப்படி ஒரு வாய்ப்பை சத்யேந்திர சித்தர் பீடம் கொடுக்குது. சனிக்கிழமை எப்படிப்பட்ட தீராத பிரச்சனையாக இருந்தாலும், தீராத நோயாக இருந்தாலும், எதிர்மறையால் உறக்கம் இல்லாமல் இருந்தாலும், அல்லது பில்லி சூன்யம் காத்து கருப்பு செய்வினை ஏவல் இப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும் சித்தர் பெருமகனாரை நீங்க உங்க கைகளாலேயே மயில் பீலி கொண்டு உறங்கச் செய்யுங்க. அவரோடு அன்று ஆனந்தமாக தூங்குங்க. அற்புதங்களை அறுவடை செய்யுங்கள்.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், ஐநூற்றி அறுபத்தி ஏழு பார் ரெண்டு, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு நான்கு எட்டு மூன்று மூன்று ஒன்று ஐந்து ஏழு.